ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் ஓசியா 14:9 பேசுகிறாரு, கர்த்தருடைய வழிகள் செம்மையானவர்கள், நீதிமானதில் நடப்பார்கள் என்று. அப்போ கர்த்தர் இந்த ரெண்டு வழியை வச்சு நீதிமான்களுக்குன்னு ஒரு வழியை காட்டுறாரு. யோவான் 14:6 பாதை தெரியாத இருளில் நடந்து செல்ல நேரிடும்போது பாதை தெரிந்த ஒருவர் நம்மை கரம் பிடித்து அழைத்து செல்லுகிறார். பார்த்தீங்களா? அவர் தான் நம்ம தேவன். அந்த தேவன் நமக்கு ஒரு வழியாகவும் வழிக்கு வழி ஒளியாகவும் இருக்கிறாருங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கே இயேசு வழியாகவும் ஒளியாகவும் இருக்கிறார். சத்தியம் உண்மை என்ற வழியில நாம் நடத்துகிறாரு. அந்த வழியை பின்பற்றி நடக்க வேணும். நீதிமான் அப்படி அல்லாமல் தனக்கு திருப்பமான வழியில நடந்தான் அப்படின்னு சொன்னா நரகத்துக்கு போயிடுவான். குமாரனை உடையவர்கள் ஜீவ வழிக்கு போவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலு அப்போஸ்தலர் 9 அதிகாரம் 2:5 பார்த்தீங்கன்னா, தேவன் தொட்ட பிறகுதான் அவன் இன்ன வரைக்கும் எல்லா துன்பத்தையும் சகித்து அடையாளமாக மனம் மாறி அந்த நேரத்திலே கர்த்தருக்கென்று தன்னங்க ஒப்பு கொடுக்குறான், ஜனங்களை சந்திக்க ஆரம்பிக்கிறான். இதுதான் கர்த்தருடைய செம்மையான வழியை கண்டுபிடிக்கிறவன். 8ஆம் அதிகாரத்தில் அந்த ஐயா ஸ்தேவானுக்கு கல்லெறியறதுக்கும் காவலாக நின்னவன். ஆனால் 9ஆம் அதிகாரத்தில் அவன் தொடப்பட்ட பிறகு அவன் சாவர வரைக்கும் 13 நிருபங்களை எழுதிட்டு கர்த்தருக்கு சாட்சி அளிக்கிறான்னா கர்த்தருடைய வழியில் நடக்கிறவங்க செம்மையானவர்கள்ங்கிறது இதுதான் அது அர்த்தம். 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 28, 32 எல்லாம் படித்து பாருங்க. 2 தீமோத்தேயு 4:6, பிலிப்பியர் 4:12 இதெல்லாம் படிச்சிங்கன்னா பவுல் நீதிமானாக கர்த்தருடையில நடந்து கர்த்தருக்கென்று சபைகளை நிர்மாணம் பண்ணி நற்பணி செய்து கர்த்தருக்கென்று உலகத்தை சுற்றி வந்தார். அதுக்கு என்ன காரணம்னா பரிசுத்த ஆவியானவருக்கு பலன் அளித்தார். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ மத்தேயு 7:13-14 படி பரிசுத்தமான வாழ்வு வாழ வேண்டும். அதுதான் நமக்கு இடுக்கமான வழியில துணையாக வரும். அப்போ எளிதான வாழ முடியும். பரிசுத்த ஆவியார் இருந்தால் நம்ம வாழ்க்கையில எளிதாக வாழ முடியும். இயேசு தான் நமக்கு வாசல். அந்த வாசல் நீதியின் வாசல், விடுதலையின் வாசல், ஆசீர்வாதத்தின் வாசல், சமாதானத்தின் வாசலாக நமக்கு திறக்கப்படுது. சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 1-6 அப்படிதான் சொல்லுது. இரு வழிகளில் நடக்கிற வழி இருக்குது, இரு மனிதர்கள் இருக்கிறாங்க, இரு முடிவு இருக்குது. ஆண்டவர் சொல்கிற வார்த்தை நல்ல வழி இருக்குது, தீய வழி இருக்குது, குறுகலானது இருக்குது, விரிவானது இருக்குது, நீ தான் கண்டுபிடிச்சிக்கணுங்கிறாரு. சங்கீதம் 67 1-7 வரை எல்லாம் நமக்கு ரட்சிப்படைய வேண்டும். அதற்கு நம்ம வழியும் வாழ்வுமா நற்செய்தி சொல்ல நம்ம பிரயாணமாக வேண்டும். நம்ம சொல்லாம அவங்க எப்படி வருவாங்க? வாங்க சுவிசேஷத்துக்கு போகலாம், ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, வழிகளை மக்களுக்கு தெரியப்படுத்தி எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். உங்கள் செய்தியை சொல்லும்போது உங்கள் வழிகள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, ஒளி உண்டாகட்டும் கண்களிலே, நித்திய ஜீவனுக்கு நேராக வழி நடத்தப்படட்டும். நீங்கள் செய்கிற அற்புதங்களுக்கு நன்றி. உங்கள் நாமமே மகிமைப்படட்டும். செய்ததுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமீன். Thank you. God bless you.